இங்க அப்படி மழைக்கு விருப்பப்படுவோம்.
ஆமாம், நல்ல மழை இன்னைக்கு பகல்.
சிக்கன் நண்டு சுக்கான் பெரியப்பாட ஸ்பெஷல், கத்தரிக்காய் பால் கறி. எங்களுக்கு இப்போ அண்ணி காலையில் அந்த பால் சோறும் சம்பளம் செஞ்சுட்டு வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு இப்போ தான் இப்போ வந்து படுத்து தூங்கி இப்போ தான் எழும்பினோம். இப்போ பால் சோறும் சம்பளம் சாப்பிட போகிறோம்.
இங்க அப்படி மழைக்கு விருப்பப்படுவோம்.
ஆமாம், நல்ல மழை இன்னைக்கு பகல்லையே பெய்யுது. லாஸ்ட் டைம் நைட் இருந்தது, இன்னைக்கு பகல்லையே நல்ல மழை. இன்னைக்கு தான் நான் யாழ்ப்பாணத்துல பகல்ல மழை பெஞ்சிருக்கு. இங்க இந்த வாழைப்பழம் எல்லாம் பழுத்திருக்கு. பூக்கள் எல்லாம் இந்த மழையில நனைஞ்சு காட்டுறது.
வீர பெரியம்மா விட்டு எங்களுக்கு விருந்து. ஐயோ பார்க்கல. சிக்கன் நண்டு சுக்கான் பெரியப்பாட ஸ்பெஷல், கத்தரிக்காய் பால் கறி, கெக்கரிக்காய் சம்பல், கடவாய் கறி, சோறு. இன்றைக்கு ஒரு புடி.
நாங்கள் பெரியம்மா வீட்டை எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ KKS பீச்சுக்கு தான் வந்திருக்கிறோம். பெரியப்பா அப்புறம் அண்ணா அண்ணி பிள்ளைகள் நாங்கள் எல்லாருமே KKS பீச்சுக்கு போயிருந்தோம். அங்கே போயிட்டு தான் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நாங்கள் போன டைம் ஈவினிங் தான். ஆனால் சரியான சனம். அப்போ வந்து வீக்கெண்டில் போனீங்கன்னா இன்னும் பிஸியாக இருக்குது. நாங்கள் வீக் டேஸில் போய் சரியான பிஸியாக தான் இருந்துச்சு. அப்போ கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்துலேயே நைட்டுக்கு டின்னரையும் முடிச்சுட்டு போவோம் அப்படின்னு சொல்லித்தான் பிளான். அப்போ அதால் கொஞ்சம் லேட்டாகி வெளியால் போவோம் அப்படின்னுட்டு எங்கள் அண்ணா பிள்ளைகள் எல்லாருமே குளிச்சிட்ருக்காங்க. நாங்கள் சைடில் இருந்து பார்த்துட்ருக்கிறோம். பயங்கர தண்ணியெல்லாம் சரியான குளிராக இருந்துச்சு, சில்லுன்னு இருந்துச்சு.
நாங்கள் அந்த ஒவ்வொரு வருஷமுமே சேமித்து வைக்கிற ஆசைகள் எல்லாத்தையுமே இந்த ஊருக்கு வர நேரம் மட்டும்தான் வெளியால் போயிட்டு சாப்பிட்றதா இருக்கட்டுமே, வெளியே போயிட்டு சுற்றி பார்க்குறதா இருக்கும், எல்லாமே என்ஜாய் பண்ண முடிகிறது. எத்தனை உறவுகள் எல்லாத்தையுமே மிஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
KKS பீச்சுக்கு போயிட்டு சாப்பிட்டு டீ குடிக்க போய் கொண்டிருக்கிறோம். டீ குடிச்சு ஸ்நாக்ஸ்.
நாங்கள் KKS பீச்சிலெல்லாம் போயிட்டு குளிச்சுட்டு நல்லா டீ ஒன்று குடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லித்தான் இந்த கடைக்கு போய்க்கொண்டு நிறைய யூடியூப்பில் எல்லாமே பார்த்துருக்குறேன். உண்மையாகவே நல்லா இருந்துச்சு. அப்போ அங்கே போன டைம் பார்த்தீங்கன்னு சொன்னால் லைட்டாக பசியும் வந்துருச்சு. அப்போ ஓகே, சாப்பாடு எல்லாமே மோஸ்ட்லி எல்லாம் முடிஞ்சு வந்துருச்சு. அப்போ என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிக்க பூரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, அப்போ பூரி வாங்கி சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி அப்போ நாங்கள் பீச்சுக்கு போய்க்கே வெளியால் அந்த வடை கட்லட் எல்லாமே வேண்டிட்டு போனோம். பீச்சில் வச்சு சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் வரவும் லேட் ஆயிடுச்சு. ஒரே பிஸியாக இருந்தபடியாக சரி ஓகே வெளியால் போயிட்டு டீ குடிச்சு அப்படி சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இங்கே வந்தோம். இங்கே வந்த டைம் பார்த்திங்கன்னா சோட்டிட்ஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு. அப்போ நாங்கள் கொண்டு போன கட்லட் வடை எல்லாத்தையுமே அங்கேயே டீயை வேண்டி குடிச்சிட்டு டீ எல்லாமே உண்மையாகவே நல்லா இருந்துச்சுது. அதோட பூரியுமே வாங்கினோம். பூரியும் நல்லா இருந்துச்சுது. அப்போ டின்னரை இங்கேயே சாப்பிட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே குடும்பமாக ஒன்றா இருந்து சாப்பிட்ருக்கிறோம். I hope இந்த காணொளி உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோட UK Tamil Trend channel ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஒரு வேலையை. Thank you for வாட்சிங். See an interesting video. Bye.